Hi friends, welcome back to PRAGADITH channel. நீங்கள் இப்போ தான் என் சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி பழமொழி 400ல் 301வது பழமொழி அறிஞரே அறிவார் அப்படிங்கிறது. ஃபஸ்ட்டு பாடல் பார்த்துடலாம். புலமிக்கவரை புலமை தெரிதல் புலமிக்கவருக்கே புலனாம் நலமிக்க பூம்புணல் ஊர பொது மக்கற்காகதே பாம்பறியும் பாம்பின் கால். புலமிக்கவரை புலமை தெரிதல் புலமிக்கவருக்கே புலனாம் நலமிக்க பூம்புணல் ஊர பொது மக்கற்காகதே பாம்பறியும் பாம்பின் கால். அதாவது அறிஞரோட சிறப்பை வந்துட்டு அறிஞர்கள் வந்துட்டு உணர்ந்து பாராட்டுவாங்க. அதே மாதிரியே வந்து பார்த்தோன்னா பாம்போட கால்களை வந்துட்டு அதற்கு இனமான பாம்புகள் தான் வந்துட்டு அடையாளம் கண்டு கொள்ளும் திறன் உடையவை அப்படிங்கிறது தான் இதோட பழமொழி. அறிஞரே அறிவர் அப்படின்னா பாம்பறியும் பாம்பின் கால் அப்படிங்கிறது. அறிஞரே அறிவர் அப்படின்னா அறிஞரோட சிறப்பை வந்துட்டு புலவர்கள், அதாவது புலவர்களோட சிறப்பை வந்துட்டு இன்னொரு புலவர்கள் வந்துட்டு அறிஞ்சு கொள்வாங்க. அதே மாதிரி பாம்போட கால்களை அதற்கு இனமான பாம்புகளே வந்து நன்றாக அறியும் திறன் பெற்றிருக்கும். அதனால்தான் அறிஞரே அறிவர் அப்படின்னா பாம்பறியும் பாம்பின் கால் அப்படிங்கிறது பழமொழி. ஸோ இன்றைக்கான பழமொழி வந்து பார்த்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.